கூடவே இந்த தக்காளி, இந்த வள்ளிக்கிழங்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா என்னோடய மனைவிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி காற்று மழை புயலே வந்தாலும் பரவாயில்லன்னு நினச்சி இது எல்லாத்தையும் போயிட்டு இப்போ தான் வாங்கின்னு வந்து வைக்கிறேன். மழையில் தொப்பரியாக நனைஞ்சாச்சு. இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தோஷம், என் மனைவி இதெல்லாம் பார்த்து ரொம்ப ஆனந்தமாக இருக்காங்கன்றது. இது பாருங்கள், இது இந்த இந்த பழங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோடை காலங்களில் தான் கிடைக்கும் அதிகமாக. மூணுமே ஒன்றா கிடைக்கிற ஒரு சீசன் பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதம். சித்திரை மாதத்தில் தான் வந்து இது எல்லாமே கிடைக்கும், மூணுமே கிடைக்கும். மற்ற நேரத்தில் வாழைப்பழம் கிடைக்கும், தர்பூசணி, அந்த கொய்யா, சப்போட்டா அதெல்லாம் கிடைக்கும். ஆனால் இந்த பலாப்பழமும் இந்த மாம்பழமும் பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் மட்டும்தான் கிடைக்கும். தர்பூசணி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் நம்ம இதை வந்து ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சூடு சூடுன்னுவாங்க. மாம்பழம் அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா சூடு, பலாப்பழம் அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா சூடு, எதுக்கு எடுத்தாலும் சூடு சூடுன்னுவாங்க. கத்திரிக்காய் சாப்பிட்டிங்கன்னா சூடுன்னுவாங்க. ஆனால் இது எல்லாமே கோடை காலத்தில் நம்ம சாப்பிட்டே தீரணும். சாப்பிட்டா தான் அந்த சூட்டை தணிக்கிறது சூட்டால் தான் முடியுன்னுவாங்கல்ல. சூட்டை சூடால் தான் எடுக்கணும், முள்ளை முள்ளால் தான் எடுக்கணுன்ற மாதிரி நம்ம சூட்டை வந்து சூட்டால் தணிச்சே தீரணும். ஆனால் இந்த பழங்களை வந்து ஒரு காலமும் தவிர்க்க முடியாது. ரொம்ப நாளாக எனக்கும் ஒரு சந்தேகம். இந்த தட்டு வரிசை சீர் வரிசை சித்திரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய், மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் இதெல்லாம் வந்து இன்றியமையாத ஒரு பொருளாக இருக்கும் அக்காலத்தில். அந்த காலம் தொட்டு இந்த காலம்.